வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி R R B N T P C graduate level, under graduate level exam notification வந்துருச்சு. சீக்கிரம் போய் அதை அப்ளை பண்ணிவிடுங்க. ஓகேவா? இது நல்ல opportunity. Group four notification sorry ரிசல்ட்டே வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் வெயிட் பண்ணாமல் அடுத்த டிசம்பர் மாதத்தில் நமக்கு ஆனுவல் பிளானர் வரப்போகுது. ப்ரிப்பரேஷன் இப்போயே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்தது அப்படின்னா இந்த சென்டம் ஆப்புக்கு கால் பண்ணி நீங்கள் உங்களை என்ரோல்மெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லி நமக்கு முக்கியம். ஓகேவா? எதனால் அப்படின்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறது அந்த கரண்ட் அஃபேர்ஸோட வேல்யூஸ் தெரியும். ரொம்ப சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த ஒரு மார்க் ரெண்டு மார்க்லாம் தோக்குறப்போ கரண்ட் அஃபேர்ஸை நம்ம படிச்சிருக்கலாம் படிச்சிருக்கலாம்னு தோணும். ஸோ அப்படிங்கிறப்போ டெய்லியும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும்போது ஜஸ்ட் ஒரு தடவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் இன்கல்கேட் ஆகிடும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் எக்ஸாமில் போய் உட்காரும்போது ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக போட்டுருவீங்க. ஓகே, எனிவே வாங்க இன்னைக்கு அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். ஸோ கேத்ரின் கனோலி அப்படிங்கிறவங்க இவங்க வந்து எந்த நாட்டு ஜனாதிபதியாக, கேத்ரின் கனோலி எந்த நாட்டின் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து அயர்லாந்து. ஓகேவா? அயர்லாந்து நாட்டை சார்ந்தவர்கள். அயர்லாந்து நாட்டை சார்ந்தவங்க இவங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. என்ன பிரசிடென்ட்டா அப்படின்னா கேத்தரின் மார்டினா அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் கனோலி அப்படிங்கிறதா இவங்களோட ஃபுல் நேம். ஓகேவா? இவங்க எப்போ பிறந்தாங்க அப்படின்னா ஜூலை பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு. இவங்க ஒரு ஐரிஷ் இண்டிபெண்ட் பொலிட்டீஷியனா அவங்க வந்து இருக்கிறாங்க அயர்லாண்டு. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவங்க வந்து எதில் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த நாட்டோட பிரசிடென்ட்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஓகேவா? இவர் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படும் வரை கால்வே வெஸ்ட் தொகுதியின் டீஸ்டா டாலா டிடின்னு சொல்லுவாங்க, ஆக பணியாற்றியிருக்காங்க. ஓகேவா? இப்போ அயர்லாந்து தலைநகரம் எது அப்படின்னா டப்ளின். நாணயம் வந்து யூரோ. ஓகேவா? இந்த அயர்லாந்து வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்கா இங்க இருக்கு, யூஎஸ்ஏ இங்க இருக்குன்னு வச்சுப்போம். இது வந்து இங்கே தான் அயர்லாந்து இருக்கும், இங்கே யூகே இருக்கும். ஓகேவா? யூகே, இங்கிலாந்து இதெல்லாம் இருக்கும். ஸோ இங்கே கடல், ஓகேவா? அட்லாண்டிக், ஆர்டிக் சீல, அட்லாண்டிக் சீல. ஓகே, இங்கே தான் வந்து அயர்லாந்து இருக்கும். ஓகே, அயர்லாண்டு இதோட தலைநகரம் எது அப்படின்னா Dublin and euro. Okay, so இதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ ஜனாதிபதியாக எந்தெந்த நாட்டில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். ஒரு சின்ன ஒரு பிரஷப். அமெரிக்காவில் யார் இருக்கா? டொனால்ட் ட்ரம்ப் நாற்பத்தி ஏழாவது பிரசிடென்ட். இலங்கையில் யார் இருக்கா? அனுரகுமாரா திசா நாயக்கா. அப்புறம் உக்ரைனுக்கு வந்து வேர்ல்டுமிர் ஜெலன்ஸ்கி வேர்ல்டுமிர் ஜெலன்ஸ்கி அவங்க இருக்காங்க. அப்போ எகிப்தில் அப்துல் ஃபெத்தா அல் சிசி, அப்புறம் தென்னாப்பிரிக்காவில் ஸ்ரீல் ரம்போசா, அப்புறம் வெனிசுவேலா நிக்கோலஸ் மதுரோ, அப்புறம் அர்ஜென்டினால ஜேவியர் மிலே, அப்புறம் மெக்சிகோ கிளாடியர் ஷின்பம், அதுக்கப்புறம் குரேஷியா சோரன்கிறவங்க மிலோனோவிக், அப்புறம் தாய்வானுக்கு லைசிங் தே, பாகிஸ்தானுக்கு அசிஃப் அலி சர்தாரி, ரஷ்யாவுக்கு விளாடிமிர் புதின், சீனாவுக்கு ஜி ஜின்பிங்கு, அப்புறம் நமீபியா அதுக்கு வந்து நெட்டும்போ நந்தி நத்தைட்வா அப்படிங்கிறவர், அப்புறம் சிஷல்ஸு பேட்ரிக் ஹார்மினி, அப்புறம் பொலிவியாவுக்கு ரோட்ரிகோ பாஸ் அப்படிங்கிறவங்க. இவங்க அனைவருமே இந்த நாட்டோட பிரசிடென்ட்ஸு. ஸோ இதை ஒன்ஸ் ஒரு தடவை ரீட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஓகே, அப்புறம் உடற்பயிற்சி பெருங்கடல் வானம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நடத்தும் நாடு எது? அதாவது எக்ஸசைஸ் ஓசோன் ஸ்கைங்கிறதான் இதோட இது. எக்ஸசைஸ் ஓசோன் ஸ்கை, ஓசோன் ஸ்கைங்கிற ஒரு எக்ஸசைஸ் நடக்குது, மிலிட்ரி எக்ஸசைஸு. இது ஓசோன் ஸ்கை அப்படின்னாலே கடல் வானம் இது ரெண்டுமே வந்துடுது. அப்படின்னா கடற்படை வானப்படை. ஓகேவா? இது யார் பண்றாங்க அப்படின்னா ஸ்பெயின். ஓகே, ஓசோன் ஸ்கை என்ன பண்ணாங்க? Indian Air Force is participating exercise Ozone Sky ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது வந்து ஒரு ஏர் காம்பாட் எக்ஸசைஸ். ஓகேவா? இது ஒரு ஏர் காம்பாட் எக்ஸசைஸு, விமான போர் பயிற்சி. ஓகேவா? விமான போர் பயிற்சியான எக்ஸசைஸ் ஓசோன் ஸ்கை அக்டோபர் இருபது முதல் முப்பத்தொன்னு வரை இந்தியாவின் விமானப்படை இது பண்ணியிருக்காங்க. பரஸ்பர கற்றலை வளர்ப்பதும் இயங்குத்தன்மையை மேம்படுத்துவதும் வான்போர் திறன்களை கூர்மைப்படுத்துவதும் தான் இதோட இது. ஓகே, அதுக்கப்புறம் I A F Indian Air Force sixteen Airbus C two nine five ராணுவ போக்குவரத்து விமானங்கள் இதில் கலந்துக்குது. எந்த இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா I A F inducted Airbus C two ninety five military transport தான் இதில் கலந்துக்குது. ஓகே, டூ மந்த்ஸ் இதில் இருக்குது. Airbus C two ninety five என்பது துருப்புகள் மற்றும் சரக்கு போக்குவரத்து, கடல்சார் ரோந்து கண்காணிப்பு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற ஒரு விமானப்படை தான். அதுக்கப்புறம் முக்கியமான இராணுவ பயிற்சிலாம் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸ்ரீலங்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கிற ஒரு நேவல் எக்ஸசைஸ் ஸ்லைனெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸ்லைனெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது இலங்கைக்கும் இந்தியா கடற்பயிற்சி கடற்படை பயிற்சி. அப்புறம் வந்து இந்தியாவுக்கும் வங்காளதேசாவுக்கும் நடக்கிற போங்கோ சாகர் போங்கோ சாகர் அப்படிங்கிற ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸு. அப்புறம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடத்த யூத் அபியாஸ் அப்படிங்கிற ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸு. அதுக்கப்புறம் இந்திரா பயிற்சி, இந்திரா எக்ஸசைஸ் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்கும். அப்புறம் சூரிய கிரண் பயிற்சி, இது இந்தியாவுக்கும் நேபாளுக்கும். சக்தி வருணன் கருடன் அப்படிங்கிற இந்தியா பிரான்ஸுக்கு உண்டான ஒரு இராணுவ பயிற்சி. அதுக்கப்புறம் ஷின்பு மைத்ரி, தர்ம கார்டியன், வீர் கார்டியன், ஜிம்மெக்ஸ் பயிற்சி, இது இந்தியாவுக்கும் ஜப்பாவுக்கும் நடக்கிற ஒரு military exercise. Conquest military exercise அப்படிங்கிறது எதுக்கு மங்கோலியா நாட்டோட சேர்ந்து நடந்தது. அப்புறம் தாலிஸ்மேன் சேபர் ராணுவ பயிற்சி அமெரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடக்கிறது. இது ஒன்று தான் வேற இந்தியாவை தவிர. அப்புறம் மைத்திரி சமுத்திர சக்தி பயிற்சி எங்கே நடக்குது? இந்தியாவுக்கும் தாய்லாந்துக்கும். ஸோ இந்தியாவுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் கடற்பயிற்சி, இராணுவ பயிற்சி, அப்புறம் விமான பயிற்சி. ஓகேவா? இதெல்லாம் நடக்கிற பயிற்சியை தான் இது. ஒன்னே ஒன்று மட்டும் தான் வேற. அமெரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடக்குது தாலிஸ்மேன் சேபர் இராணுவ பயிற்சி. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வடகிழக்கு, அதாவது வடகிழக்கு ரயில்வே ட்ராக்கின் நார்த் ஈஸ்ட், வடகிழக்கு பகுதி பகுதிகளுக்கு ரயில்வே அனுப்பணும். ஓகேவா? ட்ரெயின் என்ன அப்படின்னா வடகிழக்கில் ரயில் பாதைகளில் ஊடுருவல் கண்டறிதல் அமைப்பை ஐடிஎஸ் எந்த அமைப்பு அறிமுகப்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நார்த் ஈஸ்ட் ஃப்ரான்டயர் அப்படிங்கிற ஒரு வடகிழக்கு எல்லைப்புற ரயில்வே அப்படிங்கிற மூலயமா இதை அனுப்பிச்சிருக்காங்க. இன்ட்ரூஷன் டைரக்ட் டிடெக்ஷன் சிஸ்டம். இந்த ஐடிஎஸ்ங்கிறது என்ன அப்படின்னா intrusion detection system. So intrusion detection system, வடகிழக்கு எல்லைப்புற ரயில்வே. ஓகேவா? ஸோ இது வந்து North East Frontier Railway under the Ministry of ரயில்வேல நடக்குது. இது வந்து இந்த ஐடிஷன் வந்து இதோட எய்மே என்ன அப்படின்னா வனப்பகுதிகள் செயல்பாட்டு திறனை பராமரிக்கிறது. இதோட எய்ம் வந்து எய்ம் ஆஃப் this ஐடிஎஸ்னா வன செயல்பாட்டு திறனை பராமரிப்பதும் அதே வேளையில வன விலங்குகளை குறிப்பாக யானைகளை பாதுகாப்பதே இந்த அமைப்போட நோக்கம். ஐடிஎஸ் ரயில் பாதைகளுக்கு இணையாக பத்து மீட்டர் தூரத்துல இயங்குது. ஓகே, அது மட்டும் இல்லாம தண்டவாளங்களுக்கு அருகில் யானைகளின் நடமாட்டத்தை கண்டறிய இந்த ஆப்டிக்கல் ஃபைபர் உணர்திறனை இவங்க அறிமுகப்படுத்துறாங்க. தடுப்பு நடவடிக்கை. ஓகேவா? என்ன அப்படின்னா ஓட்டுநர்கள் மற்றும் கட்டுப்பாட்டு அறைகளுக்கு இதை அந்த நேரத்துக்கு அனுப்புறது, யானை எதுவும் வந்தாலும். ஸோ இப்போ யானையால் ஏற்படும் அதிர்வுகள் சென்சார் கேபிள்கள் மூலம் கண்டறியப்பட்டு கட்டுப்பாட்டு அறைக்கு அனுப்பப்பட்டு யானைகளோட உயிரை போக்காம இருக்கிறதுக்கும் வனவிலங்குகளை பாதுகாக்கிறதுக்கும் உண்டான ஒரு இன் இந்த டிடெக்ஷன் ஐடிஎஸ்ங்கிற அமைப்பு உருவாகுது. ஓகே, இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. அடுத்த கொஷின் அடுத்த question Hyunmoo five is the ballistic missile developed by which country அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பேரை வச்சாலே நமக்கு தெரிஞ்சு போயிடும். ஹுயின்மோ ஃபைவ். ஓகேவா? ஹுயின்மோ ஃபைவ் அப்படிங்கிற ஒரு மிசைலை பார்த்தாலே ஜப்பான், சீனா, தென்கொரியா இதெல்லாம் இருக்கு. பேர் வந்து தென்கொரியா இந்த பேலஸ்டிக் மிசைலை வடிவமைச்சிருக்காங்க. சவுத் கொரியா டெப்ளாய் வந்து மான்ஸ்டர் மிசைல். அது பேர் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா மான்ஸ்டர் மிசைல். ஓகேவா? மான்ஸ்டர் மிசைல் அப்படிங்கிறத மான்ஸ்டர் மிசைல் அப்படிங்கிறத இதை டெப்ளாய் பண்ணியிருக்காங்க சவுத் கொரியா. ஓகே, இந்த ஹுயின்மோ பேலஸ்டிக் மிசைலை தெரிஞ்சுக்குங்க.
பேர் என்ன அப்படின்னா அசூர ஏவுகணை ஹொயின்மோ ஃபைவ் நிலைநிறுத்த இருக்கு. வடகொரியாவிற்கு எதிரான தென்கொரியாவின் வ வழக்கமான ஆயுத களஞ்சியத்தில் ஒரு பெரிய மேம்பாட்டுதலை குறிக்கிறது. ஹுயின்மோ ஃபைவ் என்பது தென்கொரியாவால் உருவாக்கப்பட்ட ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை. இது ஒரு பெரிய வழக்கமான போர் முனை பயன்படுத்தி ஆழமான ஊடுருவல் தாக்குதலுக்காக வடிவமைக்கப்பட்டதான் இந்த பாலிஸ்டிக் மிசைல். ஓகேவா? இது வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளியிடப்பட்டது. கொரிய ப தண்டனை மற்றும் பதிலடி உத்தியின் ஒரு பகுதியாகவும் இதை கருதுறாங்க. Okay, Korean massive punishment and retaliation அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து ஹுயின்மோ ஃபைவ் மிசைலோட ஃபியூச்சர்ஸ் என்ன, ஏவுகணை அம்சங்கள்லாம் என்ன அப்படின்னா எட்டு டன் போர் முனையை சுமந்து செல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் அறநூறு கிலோமீட்டர் முதல் ஐயாயிரம் கிலோமீட்டர் வரை இது சுமையை பொறுத்துட்டு மாறுபடும். ஓகேவா? ரேஞ்ச் இருக்கும். அதுக்கப்புறம் தென்கொரியாவோட தலைநகரம் எது? தென்கொரியாவோட தலைநகரம் எது அப்படின்னா சியோல். ஓகே, இதை மறந்துடாதீங்க. தென்கொரியா தலைநகரம் சியோல். நாணயம் வந்து தென்கொரியா வான். ஜனாதிபதி லீ ஜே மியுங். முப்பத்தெட்டாவது இணையானது வடகொரியாவையும் தென்கொரியாவையும் பிரிக்கும் ஒரு அட்சரேகை வட்டமாகவும் இருப்பும் உண்மையான எல்லைக்குரிய இராணுவமயக்கப்பட்ட மண்டலம் என்று அழைக்கப்படுது. ஓகேவா? அடுத்து அஞ்சாவது கொஸ்டின். சமீபத்தில் இங்கிலாந்து திருச்சபை வழிநடத்தும் முதல் பெண்மணியாக யாரை தேர்ந்தெடுக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேம் சாரா முல்லலி. இவங்களை பார்த்துக்குங்க. ஆஹ் இங்கிலாந்தோட டேம் சாரா முல்லலிங்கிறவங்க first woman to lead the Church of England. இங்க சர்ச்சை வந்து வழிநடத்துறாங்க டேம் சாரா முல்லலி. இங்கிலாந்து திருச்சபைக்கு ஒரு வரலாற்று தருணத்தில் டேம் சாரா முல்லலி கேண்டர்பரி நியமிக்கப்பட்டிருக்கு புதிய பேராயராக. ஓகேவா? இந்த மதிப்புமிக்க பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி இவங்க தான். ஓகே, அவர் நியமனம் திருச்சபைக்கு ஒரு பொரிய ஒரு புதிய அத்தியாயத்தை குறிக்கிறது. உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான ஆங்கிலேயர்கள் இதை வரவேற்கிறாங்க. ஓகேவா? அப்புறம் சர்வதேச நியமனம் இதெல்லாம் ஒரு தடவை பார்ப்போம். First deputy managing director of ஐஎம்எஃப்க்கு யாரை வந்து தேர்ந்தெடுக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேன் காட்ஸ், டேனியல் காட்ஸ். ஐஎம்எஃப்பின் முதல் துணை நிர்வாக இயக்குனரா கிறிஸ்டினா ஜார்ஜிவா. ஐஎம்எஃபோட நிர்வாக இயக்குனர் உர்ஜித் பட்டேல். ஐநா பெண்கள் பிரிவின் நிர்வாக இயக்குனரா சிமா சாமி பகீஷ். அதுக்கப்புறம் தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவிற்கான அமெரிக்க தூதர் யார் அப்படின்னா ஜெர்ஜியா கோர். பிரிட்டனோட முதல் பெண்மணி வானியலாளர் யார் இருக்காங்க அப்படின்னா மைக்கேல் டவுஹர்டி. அப்புறம் ஐஓசியின் முதல் பெண் தலைவர் யாரு? கிறிஸ்டினா கோவென்ட்ரி. காமன்வெல்த் பொதுச் செயலாளர் யாரு? ஷர்லி போட்சேவே. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ பேரை. அப்புறம் ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது அமர்வின் தலைவர் யாரு அப்படின்னா அன்னலேனா போர்பாக். அப்புறம் ட்விட்டரின் புதிய தலைமை நிர்வாக அதிகாரி லிண்டா யாக்காரினோ. அப்புறம் உலக சுகாதார அமைப்பின் இயக்குனர் டாக்டர் டெட்ரோஸ் கோப் கேப்ரேயஸ். அப்புறம் யுனிசெஃபோட புதிய தலைவர் கேத்ரின் ரசல். அப்புறம் ஃபேட் எஃப்ஏடிடி தலைவர் எலிசா டி அண்டா மாட்ரோசா. ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலர் அன்டோனியோ குட்டேரஸ். அப்புறம் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலோட தலைவர் ஜெய் ஜெய்ஷா. பிம்ஸ்டெக்கோட தலைவராக யாரை தேர்ந்தெடுக்காங்க அப்படின்னா மணி பாண்டே. ஓகே, இந்திராமணி பாண்டே. ஸோ இவ்வளவு தலைவர்களும் நமக்கு இம்பார்ட்டன்ஸ். ஸோ இதை ஒரு தடவை நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, உலக வங்கியின் தலைவர் அஜய் பங்கா. அடுத்த கொஸ்டின், மோடி மிஷன் அப்படின்னு ஒரு புக்கை வந்து யார் வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா மும்பையில் ஆளுநர் தே தேவ் விரத் மற்றும் முதல்வர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் ஆகியோரால் வெளியிடப்பட்ட மோடி மிஷன் புத்தகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து பர்ஜிஸ் தேசாய். பர்ஜிஸ் பர்ஜிஸ் தேசாய் பர்ஜிஸ் தேசாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இவர் வந்து மோடி மிஷன், இவர் இருபத்தி நாலு அக்டோபர் மோடி மிஷன்கிற ஒரு புக்கை Maharashtra governor Acharya Devvrat, chief minister Devendra Fadnavis முன்னாடி இந்த புக்கை வெளியிட்டிருக்கிறாரு. இவர் ஒரு நோட்டட் லாயர் அண்ட் ரைட்டரும் கூட. ஓகேவா? இவர் வந்து Mumbai based lawyer and writer. இவர் பிஎம் நரேந்திர மோடி ஜேர்னியை வந்து சைல்டுஹுட்லேருந்து இப்போ வரைக்கும் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் அவர் வந்து இதை எழுதியிருக்கிறார். ஓகேவா? வேற என்னென்ன சமீபத்த புத்தகங்கள் இருக்கு அப்படின்னா பிரம்மாஸ்திரம் கட்டவிழ்த்து விட்டப்பட்டது டி சிவானந்தம், தயார் பொருத்தமான மற்றும் மறுமலர்ச்சி டூ அப்படின்னா அனில் சௌகான், நான் ஜார்ஜியா அப்படிங்கிறது என் வேர் என் கொள்கை அப்படிங்கிற ஜார்ஜியா மெலோனி எழுதியிருக்கிறாங்க. சோனியா மற்றும் சன்னியின் தனிமை அப்படின்னு சொல்லிட்டு கிரண் தேசாய், இதய விளக்கு கன்னடம் வந்து பானு முஸ்தக், அரசியல் அமைப்பு ஏன் முக்கியமானது நீதிபதி டி ஒய் சந்திரசூட், இவங்கெல்லாம் இந்த முக்கியமான புத்தகத்தை எழுதியிருக்கிறாங்க. இதையும் நோட் பண்ணி வச்சுப்போம். அதுக்கப்புறம் ஏழாவது கொஷின், வீர் பகதூர் எந்த விளையாட்டில் வெண்கல பதக்கம் என்ற முதல் இந்தியர் என்ற வரலாற்றை வீர் பகதூர் படைத்திருக்கிறாரு? வீர் பகதூர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு மிக்சட் ஆர்ட்ஸ், கலப்பு தற்காப்பு கலைகள். ஓகேவா? மிக்சடு மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல வீர் பகதூர் பகாஸ் அதாவது ஏசியன் கேம்ஸ்ல வின் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? பிரான்ஸ் மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. வீர் பகதூர் பக்ரைனின் வரலாறு படைத்திருக்கிறார். என்ன அப்படின்னா மூன்றாவது ஆசிய இளைஞர் விளையாட்டு போட்டியில ஆண்களுக்கான எண்பது கிலோ எடை பிரிவுல வெண்கல பதக்கத்தை வென்றிருக்கிறார். ஓகே, அடுத்து கேரளாவில் புதிய சுகாதார திட்டத்திற்கு உலக வங்கி எவ்வளவு நிதியை அங்கீகரிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இரநூத்தி எண்பது பில்லியன். ஓகேவா? Kerala how much amount will spend? Okay, the World Bank Kerala gets two eighty million. Two eighty மில்லியன்னா ஒரு மில்லியன்கிறது டாலர்ல ஒரு மில்லியன்னா எவ்வளோ? ஒரு மில்லியன்னா பத்து லட்சம். ஓகேவா? டென் லேக்ஸு. அப்புறம் டூ எயிட்டி மில்லியன்னா பத்துக்கே வந்து ஒரு கோடி. ஓகேவா? ரெண்டு கோடி டூ எயிட்டி அப்படின்னா பார்த்துங்க. டூ எயிட்டி மில்லியன் டாலர் இதுக்காக ஒதுக்கியிருக்கிறாங்க. New health programme in Kerala. அது என்ன நியூ ஹெல்த் ப்ரோக்ராம்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகாதார பாதுகாப்பு மற்றும் மீள் சுகாதார அமைப்புகள் World Bank board of executive directors இதை வந்து கேரளா வைடர் அண்டு கவரேஜ்க்காக ஒன்று புள்ளி ஒன்று குரோர் வல்னரபிள் பீப்புள்ஸ்க்கு இதை ஹெல்ப் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? கேரளா ஹெல்த் சிஸ்டம் காலநிலைக்கு ஏற்ற சுகாதார அமைப்பை உருவாக்குவதற்கும் கேரளா சுகாதார அமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இந்த முயற்சி தொடங்கப்பட்டிருக்கு. இது மாநிலத்தில் டிஜிட்டல் சுகாதார சேவைகள், தரவு ஒருங்கிணைப்பு மற்றும் சைபர் பாதுகாப்பு மேம்படுத்துகிறார். அப்புறம் புனரமைப்பு மேம்பாட்டுக்கான சர்வதேச வங்கியிடமிருந்து இரநூத்தி எண்பது டாலர், ஓகேவா, மில்லியன் கடன் ஐந்து ஆண்டு கால அவகாசம் இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு இதை சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்துப்போம். அப்புறம் அடுத்த கொஷின், ஒன்பதாவது கொஷின், இந்திய கடலோர காவல் படையால் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இரண்டு விரைவு ரோந்து கப்பல்களோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐசிசிஎஸ் அஜித் அபர்ஜித். ஓகேவா? ஐசிசிஎஸ் அஜித் அபரஜித், ஐசிஜிஎஸ் அபரஜித் இதோட இதோட பேரு. ஐ ஐசிஜிஎஸ் அஜித், ஐசிஜிஎஸ் அபராஜித் அப்படிங்கிற இரண்டு கப்பல்களை விட்டுருக்காங்க. ஓகேவா? அக்டோபர் இருபத்தி ஏ நாலாம் தேதி கோவா ஷிப்யார்ட் லிமிடெட்ல இந்திய கடலோர காவல் படையால் இரண்டு மேம்பாட்டு விரைவு ரோந்து கப்பலை இவங்க வெளியிட்டிருக்காங்க. ஐசிஜிஎஸ் அபராஜித் அப்புறம் ஐசிஜிஎஸ் அஜித். இந்தியாவின் கடல்சார் பாதுகாப்பை வலுப்படுத்துறதுக்காக இந்த முயற்சி நடந்திருக்கு. ஓகேவா? ஐசிஜிக்காக ஜிஎஸ்எல்லால் கட்டப்பட்ட எஃபிவி. அது என்ன எஃபிவி அப்படின்னா இது வந்து ஃபாஸ்ட் பேட்ரோல் வெசல்னு சொல்லுவாங்க. ஓகேவா? The fast patrol vessel built by G S L for I C G S. Okay, so வேற என்ன, இதோட நீளம் ஐம்பத்தெட்டு மீட்டர் நீளமுள்ள கப்பல் இது. இந்த கப்பல் முந்நூற்றி இருபது டன் வரைக்கும் எடுத்து செல்லும். ஸோ இவ்வளோ தான்.
அப்புறம் நியூயார்க்கின் குளோபல் ஃபைனான்ஸ் நிறுவனத்தால் உலகில் சிறந்த நுகர்வோர் வங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் இந்தியாவில் சிறந்த வங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிய பட்டங்களை எந்த வங்கி வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து State Bank of India, S B I. ஓகேவா? ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்னன்னா which bank was honoured title of world's best consumer bank, best bank in India two thousand twenty five by Global ஃபைனான்ஸில் நியூயார்க்கில் வாங்கியிருக்குன்னா எஸ்பிஐ தான். World best consumer bank, world best consumer bank எது அப்படின்னா S B I, S B I. Okay, State Bank of India நியூயார்க்கின் global ஃபைனான்ஸில் உலகில் சிறந்த நுகர்வோர் வங்கியா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் இந்தியாவின் சிறந்த வங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிய பட்டங்களை வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கு. ஓகே, இந்த விருதுக்கு குளோபல் ஃபினான்ஸ் விருது வழங்கும் விழாவின் போது வழங்கப்பட்டிருக்கு நியூயார்க்கில். அப்புறம் ஸ்டேட் பேங்கோட நிறுவப்பட்டது எப்போ அப்படின்னா ஒன்று ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. இப்போ இதோட தலைமையகம் மகாராஷ்டிராவில் இருக்கு. இதோட தலைவர் வந்து திரு ஸ்ரீ ஸ்ரீனிவாசலு செட்டி. ஓகேவா? ஸ்ரீனிவாசலு செட்டி, ஸ்ரீனிவாசலு ஸ்ரீனிவாசலு செட்டி இப்போ இதோட தலைவர். ஓகே, ஸ்ரீ ஸ்ரீனிவாசலு செட்டி மும்பை மகாராஷ்டிரால தலைமை இருக்கு. ஒன்று ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல இதை நியமிக்க உருவாக்குனாங்க. பாதுகாப்பான உள்ளடக்கிய வாங்கி வங்கி தீர்வுகளை ஊக்குவிப்பதற்காக ரிசர்வ் வங்கியால் ஹேர்பிங்கர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்கப்பட்ட இது ரிசர்வ் வங்கியின் உலகளாவிய ஹேக்கத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னது ஹேர்பிங்கர்? ஹேர்பிங்கர்னா என்ன அப்படின்னா fourth global hackathon of R B I ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு R B I to promote secure inclusive banking solution தான் இது சொல்றாங்க. இது எப்போ எத்தனாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்காவது நான்காவது ஃபோர்த்து. ஓகே, நான்காவது பாதுகாப்பான உள்ளடக்கிய வங்கி தீர்வுகளை ஊக்குவிப்பதற்காக ஹேர்பிங்கர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிசர்வ் வங்கியால் தொடங்கப்பட்டிருக்கு. ஹேர்பிங்கர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாற்ற மாற்றத்திற்கான புதுமை என்பது இந்த ரிசர்வ் வங்கியால் நான்காவது உலகளாவிய ஹேக்கத்தான இதுதான். புதுமையை பாதுகாப்பு மற்றும் பயன் மையப்படுத்தப்பட்ட ஹேர்பிங்கர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஹேர்பிங்கர் அப்படின்னா secured banking powered by identity integrity and இன்க்ளூசிவ்னு சொல்லுவாங்க. அப்புறம் பாரத் சர்வதேச அரிசி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எங்க நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத் இன்டர்நேஷனல் ரைஸ் கான்ஃபரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்க நடக்குது அப்படின்னா நியூ டெல்லியில நடக்குது. ஓகே, புதுடெல்லியில் நடக்குது.
Bharat International Rice Conference. Bharat International Rice Conference ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்கே இது பண்ணீங்கன்னா பாரத் மண்டபம், நியூ டெல்லியில். ஸோ எப்போ அப்படின்னா அக்டோபர் இருபது. இதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க ஃபாரின் மினிஸ்ட்ரி அப்படின்னா பிலிப்பைன்ஸு, கானா, நமீபியா, அப்புறம் காம்பியா. மொத்தம் நூற்றி எழுபத்தி ரெண்டு கண்ட்ரிஸ் இதில் கலந்துக்கிறாங்க. ஸோ இது வந்து எதுக்காக இந்த மாநாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஃபுட்டு சப்ளை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் நெட்ஒர்க்ஸை அப்புறம் வந்து இதை மேம்படுத்துறதுக்கும் தான். ஸோ இதுதான் பாரத் சர்வதேச அரிசி மாநாடு. எங்கே அப்படின்னா புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் நடக்குது. அக்டோபர் முப்பது இது தொடங்குறாங்க. இதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படின்னா பிலிப்பைன்ஸு, கானா, நமீபியா மற்றும் காம்பியா ஆகிய நாடுகளில் மொத்தம் நூற்றி எழுபத்தி ரெண்டு நாடுகள்லேருந்து கலந்துக்கிறாங்க. ஓகேவா? நூற்றி எழுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு அரிசியை வழங்குகிறது இந்த நாடு. இந்தியா உலகின் முன்னணி அரிசி உற்பத்தியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியில் ஒன்றாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாடு தொழில்துறை பங்குதாரர்கள், சர்வதேச உணவு விநியோக வலையமைப்புகளுக்கு வந்து மேம்படுத்துறதுக்காக இந்த மாநாடு நடக்குது. அடுத்த கொஸ்டின். அப்புறம் சமீபத்தில் பிரபல பாலிவுட் நடிகர் சாராபாய் விசஸ் சாராபாய் என்ற ஹிட் சிட்காமில் சாராபாய் என்ற சின்னமான பாத்திரத்திற்காக மிகவும் பிரபலமானவர். மும்பையில் எழுபத்தி ரெண்டு வயசுல இவர் காலமாயிட்டார். ஓகேவா? இவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் பேர் வந்து சதீஷ் ஷா. ஓகே, இவர் பேர் வந்து சதீஷ் ஷா. ஸோ இது வேற ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. அப்புறம் இந்தியாவில் வம்சாவளியை சேர்ந்த புகழ்பெற்ற வரலாற்று ஆசிரியர் ரெண்டாவது பிரிட்டிஷ் அகாடமி புத்தக பரிசை வென்றிருக்கிறாரு. ஓகே, இவர் தான் அது. என்னன்னா சுமில் சுனில் அம்ரித். இவர் வந்து பிரிட்டிஷ் அகாடமி புக் பிரைஸ் வாங்கியிருக்கிறார். Sunil Amrith, Sunil Amrit British Academy book, British Academy book அது வாங்கி சமீபத்தில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த புகழ்பெற்ற வரலாற்று ஆசிரியர் பிரிட்டிஷ் அம் அகாடமி புத்தக பரிசை வென்றிருக்கிறாரு சுனில் அம்ரித். எந்த புக்குக்காக அப்படின்னா இந்த அவார்டு வந்து ஒருத்த வந்து இருபத்தஞ்சாயிரம் பவுண்டு. ஓகேவா? சுனில் அம்ரித் புகழ்பெற்ற இந்திய வம்சாவளி வரலாற்று ஆசிரியர் சுனில் அம்ரித் தனது தி பர்னிங் எர்த் அப்படிங்கிற environmental history of the last ஐநூறு இயர்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸ் அப்படிங்கிற ஒரு புக்கை எழுதியிருக்காரு. எந்த புக்குக்கு அப்படின்னா the burning earth and environment history of the last five hundred years. Book பேர் வந்து the burning earth and environment history of the last five hundred five hundred years அப்படிங்கிற ஒரு புத்தகத்துக்காக இந்த படைப்பிற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வாங்கியிருக்காரு இருபத்தஞ்சாயிரம் பவுண்டுகள். ஓகேவா? பவுண்டுகள் இவருக்கு மதிப்புள்ள விருது. உலகளாவிய வரலாற்று, கலாச்சாரம் மற்றும் சமூக பற்றிய ஆழமான நுண்ணறிவுகளை இவருக்கு வழங்கப்படுது. ஓகே, சுற்றுச்சூழல் மற்றும் மனித வரலாற்றை ஆராய்ந்து மனித நடவடிக்கைகள் கிரகத்தை எவ்வாறு மாற்றியுள்ளன என்பதை காட்டுகிறது இந்த புத்தகம். சமீபத்தில் மிஸ்யா அம்க்ளோபெலி என் மற்றும் விருது வழங்கப்பட்டிருக்கு. அப்புறம் சகாராவ் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது ஆந்திரஜித் போகோஷுட், இவங்க ரெண்டு பேருக்கும் தான். ஆந்திரஜித் போகோஸ்பட் எதுக்காகனா மிஸ்யா அம்ல அமக்ளோபெலி award for the Sakharov prize ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அது என்ன சக்கரோவ் பிரைஸ் அப்படின்னா, ஐரோப்பிய ஒன்றியம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான அதன் மிக உயர்ந்த மனித உரிமைகள் விருதான சக்காராவ் பரிசை சிறையில் அடைக்கப்பட்ட இரண்டு பத்திரிகையாளர்களுக்காக பெலாரஸ் சேர்ந்த ஆண்ட்ரஜிட் பொக்கோஷுட் இந்த பயிற்சியை வழங்குறாங்க. ஓகேவா? இந்த பரிசு எவ்வளோ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் ஐரோப்பிய பார்லிமெண்டத்தால் நிறுவப்பட்டது. ஸோ இவ்வளோதான், இது ரொம்பலாம் நம்ம தெரிஞ்சுக்க வேணாம். இன்னைக்கு அக்டோபர் இருபத்தேழுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். நாளைக்கு அக்டோபர் இருபத்தெட்டு அன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.